ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. என்னங்க நாராயணான்னு சொல்லி ஆரம்பிக்கிறேன்னு நினைக்கிறீங்களா? நாராயணா, கோவிந்தா, வெங்கடேஸ்வரா அப்படிங்கிறதெல்லாம் இறைவனுடைய திருநாமம். எந்த இறைவனுடைய திருநாமம்? பெருமாளுடைய திருநாமம். அதனால தான் இன்றைக்கி நாங்கள் பெருமாள் வழிபாடு செய்கிறவங்க இப்படி தான் நாமத்தை போட்டிருப்பாங்க அப்படிங்கிறத விளக்குறதுக்காக நெத்தியில் நாமம் போட்டிருக்கேன். ஓகேங்களா? அதில் தவறு எதாக இருந்தால் கூட மன்னிச்சுக்கிடுங்க. இப்படி தான் நாமம் போடுவாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு சிம்பாலிக்காக நான் ஒரு போட்டிருக்கிறேன். ஸோ வைணவ இலக்கியங்கள் அப்படிங்கிற தலைப்பு இன்றைக்கி பார்க்க போகிறோம். வைணவ இலக்கியங்கள், வைணவத்தினுடைய கடவுள் யாருன்னா திருமால். இந்த திருமால் மீது பக்தியில் ஆழ்ந்து கிடந்தாங்க. அதனால தான் அவங்களுக்கு ஆழ்வார்னு பேர் வச்சாங்க. திருமால் மீது பக்தியில் ஆழ்ந்து கிடந்ததுனால தான் அவங்களுக்கு பேர் ஆழ்வார்கள் அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாங்க. இந்த வைணவ சமயம் இலக்கியங்கள் ஏற்படுவதற்கு காரணமான மக்கள் மொத்தம் 12 பேர் தான் இருந்தாங்க. அந்த 12 பேர் ஆழ்வார்கள். அவர்கள் பாடின பாடல்களுடைய தொகுப்பு 4000 திவ்ய பிரபந்தம் என்று சொல்லி அழைக்கப்படுறோம். ஸோ திவ்யம் அப்படிங்கிறதுக்கு மீனிங் என்னென்னா பெருமாள், திருமாலை குறிக்குது. பிரபந்தம் அப்படிங்கிற சொல்லு அவங்களுக்கு சொல்லப்பட்ட பாடல். இந்த திருமாலை பற்றி 4000 பாடல் பாடியிருக்கிறாங்க. அதனால தான் பேர் 4000 திவ்ய பிரபந்தம் என்று சொல்லி அழைக்கிறாங்க. இந்த நூலுக்கு ஆன்ற தமிழ்மறை, ஐந்தாவது வேதம், திராவிட வேதம், திராவிட பிரபந்தம் அப்படிங்கிற பேர் கூட 4000 திவ்ய பிரபந்தத்துக்கு இருக்குது. சரி, இதை மொத்தம் 4 விதமாக பிரிச்சிருக்கிறாங்க. முதல் 1000, அதில் 947 பாட்டு இருக்குது. முதல் 1000த்தில் 947 பாடல் அமைஞ்சிருக்கு. மூத்த திருமொழி அப்படிங்கிற பதிகத்தில் 1134 பாடல் அமைஞ்சிருக்கு. அடுத்தால பார்க்குற திருவாய்மொழி அப்படிங்கிறதுல 1102 பாடல்கள் அமைஞ்சிருக்கு. இறுதியாக பாடின பாட்டு இயற்பா. இயற்பா அப்படிங்கிற தலைப்பில் 817 பாடல் அமைஞ்சிருக்கு. மொத்தம் 4000 பாட்டு. சரி, இந்த 4000 பாடல் பாடியிருக்கிறாங்க. அந்த 12 ஆழ்வார்களுடைய பெயரை பார்த்துருவோம். முதலாவது பார்க்க வர்றது யாருன்னா பொய்கை ஆழ்வார். பொய்கை ஆழ்வார். அது என்ன பொய்கை ஆழ்வார் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதாவது இவர் எங்கே பிறந்திருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவக்கா அப்படிங்கிற இடத்துல பிறந்திருக்கிறாரு. காஞ்சிபுரத்தில் உள்ள திருவக்கா அப்படிங்கிற இடத்துல பிறந்திருக்கிறாரு. அதாவது தாமரை மலரில் தோன்றதுனால தான் அவருக்கு பேர் பொய்கை ஆழ்வார்னு பேர் வந்திருக்கு. தாமரை மலரில் தோன்றின அடியவர். ஓகேங்களா? இவர் வந்து திருமாலுடைய சங்கின் அவதாரமாக கருதப்படுறாரு.
இவர் திருமாலுடைய சங்கின் அவதாரமாக கருதப்படுறார். இரண்டாவது பார்க்கக்கூடியவர் யாருன்னா பூதத்தாழ்வார். இவர் மாமல்லபுரத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்துல பிறந்த மாமல்லபுரம் மகாபலிபுரத்தில் பிறந்திருக்கிறாரு. இவர் குறுக்கத்தி மலரில் தோன்றினாரு அப்படின்னு சொல்கிறாங்க. குறுக்கத்தி மலர்னு ஒரு பூ இருக்குது, அந்த பூவிலிருந்து தோன்றினார். எப்படி அவர் தாமரை மலரில் தோன்றினாரோ, குளத்தில் தோன்றினாரோ, அதே மாதிரி இவர் எங்கே தோன்றியிருக்கிறாரு? குறுக்கத்தி மலரில் தோன்றியிருக்கிறாரு. இவர் தன்னுடைய பாடலில் பூதம் பூதம் அப்படிங்கிற வார்த்தையை அதிகமாக கையாண்டிருக்கிறதுனால இவருக்கு பேர் பூதத்தாழ்வார் அப்படின்னு வந்திருக்கதா சொல்கிறாங்க. இவர் வந்து திருமாலுடைய கைகளில் இருக்கக்கூடிய ஆயுதம், அதாவது கௌமோதகி அப்படிங்கிற அந்த ஆயுதத்தினுடைய பெயரை இருக்கிறதுனால இவருக்கு பூதத்தாழ்வார் சொல்கிறாங்க. இவர் வந்து திருமாலுடைய கையில் இருக்கக்கூடிய கௌமோதகி அப்படிங்கிற அந்த கதாயுதத்தினுடைய அவதாரமாக இவர் கருதப்படுறாங்க. மூன்றாவதாக பார்க்கக்கூடிய ஆழ்வார் வந்து பேயாழ்வார். அது என்ன பேயாழ்வார் அப்படின்னா, இவர் வந்து பேய் பிடிச்சது மாதிரி இருந்தார். பித்து பிடிச்ச மாதிரி சொல்கிறோம்ல, அது மாதிரி இறைவன் அந்த திருமாலுடைய நாமத்தில் திருமால் மேலே உள்ள பக்தியில் அவர் ஒரு பேய் பிடிச்ச மாதிரி இருந்ததுனால இவருக்கு பேர் பேயாழ்வார் அப்படின்னு பேர் வச்சாங்க. இவர் எங்கே பிறந்தார்னா மயிலாப்பூரில் பிறந்திருக்கிறாரு. மயிலாப்பூரில் செவ்வள்ளி மலரில் பிறந்தவர். செவ்வள்ளி மலர், சிவந்த அல்லி மலரில் பிறந்தவர். இவர் பார்த்தீங்கன்னா திருமாலுடைய கையில் இருக்கக்கூடிய வாளின் அவதாரமாக கருதப்படுறாங்க. நான்காவது பார்க்கக்கூடிய ஆழ்வார் திருமழிசை ஆழ்வார். திருமழிசை அப்படிங்கிற ஊரில் பிறந்திருக்கிறாரு. இவர் திருமாலுடைய சக்கரத்தினுடைய அவதாரமாக கருதப்படுறாங்க. திருமால் கையில் இருக்கக்கூடிய சக்கரமாக கருதப்படுறவர் யார்? திருமழிசை ஆழ்வார். ஐந்தாவது பார்க்குறவர் யாருன்னா நம்மாழ்வார். இவர் திருநகரி அப்படிங்கிற இடத்துல பிறந்தவர். திருநகரி என்ற இடத்துல இவர் பிறந்தவர். இவருடைய அப்பா தந்தை மாறன் காரி, அம்மா பேர் தாயுடைய நங்கை. இவர் பிறந்தது முதல் வாய் பேச முடியாமல் இருக்கிறாரு, வாயே பேச முடியலை. எப்படி நம்மளுடைய அருணகிரிநாதர் பிறந்ததுக்கு அப்புறம் ரொம்ப நாளாக, சாரி குமரகுருபரர் எப்படி ரொம்ப நாள் வாய் திறந்து பேச முடியாமல் ஒரு ஊமையாக இருந்தார், அதே மாதிரி இவர் வாய் பேச முடியாத ஒரு பிள்ளையாக இருந்தார். அப்புறம் இவர் திருமாலுடைய திருநாமத்தால் பேசுகிறாரு. இவருக்கு சடகோபன், காரிமாறன், பராங்குசன், தமிழ்மாறன் அப்படின்னு இவருக்கு வேறு நிறைய பேரெல்லாம் அழைக்கிறாங்க. யாருக்கு? நம்மாழ்வாருக்கு. இவர் இது மட்டும் இல்லை, திரு ஆசிரியம் அப்படிங்கிற நூல் எழுதியிருக்கிறாரு, திருவாய்மொழி அப்படிங்கிற நூல் எழுதியிருக்கிறாரு, திரு விருத்தம் பெரிய திருவந்தாதி அப்படிங்கிற நூலையும் இவர் எழுதியிருக்கிறாரு. ஆறாவது பார்க்குறது மதுரகவி ஆழ்வார்.
மதுரகவி ஆழ்வார் திருக்கோளூரில் பிறந்தார். திருக்கோளூர் அந்த ஊரில் பிறந்தவர். ஆனால் பார்த்தீங்கன்னா இவருக்கு பேர்லேயே மதுரகவி. பாட்டு பாடும்போதே மதுரமான, அதாவது இனிமையான, தேன் போன்ற இனிமையான பாடல்களை பாடக்கூடிய ஆழ்வார். இவர் மதுரகவி ஆழ்வார். ஓகேவா? தெய்வமாக கருதி பல பாடல்களை பாட இவரது பாடல்கள் கண்ணின் நுண் சிறுதாம்பு எனப்படும். கண்ணினுண் சிறுதாம்பு என அழைக்கப்படும். கண்ணினா ரெண்டு ரெண்டு அடிகளை உடைய பாடல். அந்த அளவுக்கு ரொம்ப புகழக்கூடிய ஒரு பாடலாக இருக்குது. அடுத்து குலசேகர ஆழ்வார். இவர் கேரள மாநிலம் திருவஞ்சைக்களத்தில் பிறந்தவர். திருமால் மீது கொண்ட பக்தியின் காரணமாக அரச பதவியே துறந்தவர். நம்ம 10ஆம் வகுப்பு பாடப்பகுதியில் 4000 திவ்ய பிரபந்தத்தில் படிச்சிருப்பீங்க. அதாவது வித்துவக்கோட்டம்மா அப்படின்னு வித்துவக்கோட்டை இறைவனை வணங்கியிருப்பார். வாளால் அறுத்து சுடினும் மாளாத காதல் நோயாளன் போல மாயத்தால் மீளா துயர்தரினும் வித்துவக்கோட்ட அம்மா ஆளா உணதர்களை பார்ப்பேன் அடியேனே என்று சொல்லி பாடியிருப்பார். அந்த அளவுக்கு இறைவன் மேலே ஒரு பக்தி கொண்ட காரணத்தினால தான் இருந்த அந்த அரச பதவியை துறந்து இவர் ஆன்மீக பணியை தேடினவர். இவருக்கு ஒரு ரொம்ப நாளாக ஒரு ஆசை, இறைவன் வெங்கடேச பெருமாள் திருப்பதியிலே பள்ளி கொண்டிருக்கிறாரு. அந்த திருவேங்கட மலையில், அந்த திருப்பதி மலையில் தான் ஒரு பறவையாகவோ இல்லை மீனாகவோ பிறக்கணும், இல்லைன்னா ஆறாக கூட பிறக்கணும்னு ஆசைப்பட்டவர். இவருடைய பாடல்களுடைய தொகுப்பு முகுந்த மாலை, பெருமாள் திருமொழி அப்படிங்கிற தலைப்பில் இருக்குது. அடுத்தால பார்க்குறது எட்டாவது பார்க்குறது பெரியாழ்வார். பெரியாழ்வார் பிறந்தது நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர். இவருக்கு இன்னொரு பேர் விஷ்ணு சித்தர் அப்படின்னு கூட பேர் இருக்குது. விஷ்ணு சித்தர், பட்டர்பிரான் அப்படிங்கிறது கூட அவருக்கு பேர் இருக்குது. இவர் ஸ்ரீவில்லிபுத்தூரில் நந்தவனம் அமைச்சு, நந்தவனம் அதாவது இறைவனுக்கு பூக்கள் பறிப்பதற்காக தானாகவே ஒரு தோட்டத்தை உருவாக்கியிருக்கிறாரு. அந்த தோட்டத்தில் இருக்கக்கூடிய பூக்களை பறித்து இறைவனுக்கு மாலை கட்டி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பணி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஆண்டாளை தனக்கு மகளாக கருதி வளர்க்குறார், ஒரு வளர்ப்பு மகளாக எடுத்து வளர்க்குறாரு. அந்த நந்தவனத்தில் கண்டெடுக்கப்படுறா ஆண்டாள், ஒரு குழந்தையாக கண்டெடுக்கப்படுறா. அந்த ஆண்டாளை தன்னோட மகளாக வளர்க்கிறாரு. இவர் திருமால் திருமொழி, திருப்பல்லாண்டு அப்படிங்கிற ரெண்டு நூலையும் எழுதியிருக்கிறாரு. யார்? விஷ்ணு சித்தர் என்று சொல்லக்கூடிய பெரியாழ்வார். ஒன்பதாவது பார்க்குறது ஆண்டாள். ஆண்டாள் பெரியாழ்வாருடைய வளர்ப்பு மகள். ஒரு துளசி செடி அடியில் கண்டெடுக்கப்பட்ட ஒரு குழந்தையாக சொல்கிறாங்க. இவளுக்கு ஆண்டாளுக்கு ஒரு பேர் சூடி கொடுத்த சுடர்கொடி. ஏன்னா ஆண்டாளுடைய அப்பா பெரியாழ்வார் என்ன பணி செஞ்சுக்கிட்டு இருந்தார்? கோவில் நந்தவனத்தில் உள்ள பூக்களை பறித்து இறைவனுக்கு மாலையாக கட்டி கோவிலுக்கு கொடுத்து விடுவது வழக்கம். அந்த கொடுக்கக்கூடிய நேரத்தில் ஆண்டாளுக்கு அந்த மலர் மாலை மேலே ஒரு ஆசை, சாமிக்கு சூடக்கூடிய மலர் மாலை மேலே ஒரு ஆசை. அதனால் அந்த பொண்ணு நினச்சிவானா டெய்லி இந்த மாலையை கழுத்தில் போட்டு போட்டு கலத்தி கலத்தி வச்சிருவா. இதை ஒரு நாள் அவங்க அப்பா பார்த்துட்டாரு. யார்? பெரியாழ்வார் பார்த்துட்டாரு. ஐயோ, இறைவனுக்கு சூட்டக்கூடிய மாலையை தன் மகள் சூடிட்டாளே, இந்த மாலையானது எச்சிலாகி விட்டதே, இது இறைவனுக்கு சூட்ட முடியாதே என்று சொல்லி மறுநாள் உடனே வேற ஒரு பூக்களை பறித்து மலர் மாலை சூடி கொண்டு கோவிலில் ஒப்படைக்கிறாரு. இறைவன் அந்த மாலை ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த கனவில் வந்து கூறுகிறார், உனது மகள் இவ்வளவு நாளும் எனக்காகவே மாலை அணிந்து அணிந்து எனக்கு கொடுத்து விட்டிருந்தா அந்த மாலை தான் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அதனால் சூடி கொடுத்த சுடர்கொடி அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. அப்புறம் இறைவனையே ஆண்டதால் ஆண்டாள் என அழைக்கப்பட்டார். கடவுளே ஒரு பெண் மேலே ஆசைப்பட்டிருக்கிறார், அந்த ஆண்டாள் மேலே ஆசைப்பட்டிருக்கிறார். அந்த அளவுக்கு இறைவன் மீது பக்தி கொண்டவள், அப்படி இறைவனோடு கலந்து விட்டவள் அப்படிங்கிறதையும் பார்த்துருப்போம். இவர் எழுதின பாட்டு நாச்சியார் திருமொழி அப்படிங்கிறத பார்த்துருப்போம். அடுத்து திருப்பாவை அப்படிங்கிறதும் ஆண்டாளுடைய படைப்பு, அற்புதமான படைப்பு. 30 நாள் 30 பாசுரங்கள் பெருமாள் பற்றிய பாடல் பாடியிருப்பாங்க. ஏலோ எம்பாவாய் என்று சொல்லி முடிக்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய அற்புதமான பாட்டு. காலையில் எந்திரிச்ச உடனே அந்த மார்கழி மாதம் பஜனை பாடலுக்கெல்லாம் ஆண்டாளுடைய பாடல் தான் பாடுவாங்க. எங்கள் திருப்பாவை. அடுத்தல பார்க்குறது திருப்பாணாழ்வார். இவர் எங்கன்னா உறையூரில் பிறந்தவர். யாழேந்தி பெருமாளை பாடி வந்ததால் திருப்பாணாழ்வார்னு சொல்கிறாங்க. அதாவது யாழ் இசைத்து கொண்டே, யாழ் என்ற இசைக்கருவி இசைத்து கொண்டே அந்த இறைவனுடைய திருநாமத்தை பாடின அவருக்கு பேர் திருப்பாணாழ்வார் அப்படின்னு ஒரு பேர் வந்திருக்கு. அதாவது திருமாலின் மார்பில் உள்ள மருவின் அவதாரமாக கருதப்படுறாரு. திருமாலுடைய மார்பில் ஒரு மச்சம் இருக்கான், அந்த மச்சம் தான் யாராம்? திருப்பாணாழ்வார் என்று கருதப்படுகிறார். ஒரு சமயம் சங்கரர் செல்லும் போது எதிரே நின்று திருப்பாணாழ்வாரை கண்டு தீட்டென கருதி கல்லால் தாக்கினார். அதாவது சங்கரர் நடந்து போய்கிட்டு இருக்கிறாரு. சங்கரர் என்ற ஒரு அந்தணர், ஒரு பிராமணர் நடந்து போயிட்டு இருக்கிறாரு. நடந்து போயிட்டு இருக்கும்போது இவர் ஏத்தாப்புல போயிட்டாராம். அது ஒரு தீட்டு அப்படின்னு இவர் நினைச்சாங்க, கல்லை கொண்டு எறிகிறாங்க. எப்படி நீ எனக்கு முன்னாடி வந்துட்ட அப்படின்னு சொல்லி எரிஞ்சாராம். இப்போ இந்த நெத்தியில் எரிஞ்ச உடனே இந்த திருப்பாணாழ்வாருக்கு இந்த நெத்தியில் அடி ரத்தம் கொட்டுது. ரத்தம் கொட்டுறதை பார்த்துட்டு என்ன பண்ணுறாரு, போயிட்டார். அதே இவர் எங்கே நெத்தியில் எரிஞ்சாரோ அதே இடத்துல நெத்தியில் ரத்தம் வருதான். யாருக்கு? அந்த நாராயணருக்கு. ஓகேவா? அப்புறம் அந்த அவரை கோயிலுக்கு வர வச்சு பண்ணார் அப்படிங்கிறத பார்த்துருப்போம். ஓகேங்களா? அந்த அளவுக்கு இறைவனே திருப்பாணாழ்வார் மீது பற்றுதல் கொண்டவர் அப்படிங்கிறத பார்த்தாரு. இப்போ திருப்பாணாழ்வார் ஒரு சிறந்த பக்தர் என்ன அப்படிங்கிறது தெரியுது. திருப்பாணாழ்வாருக்கு ஒரு துயரம் ஏற்பட்டவுடனே தன்னுடைய துயரமாக அந்த பெருமாள் நினைச்சாரு. அப்புறம் திருப்பாணாழ்வாரை யார் தாழ்த்த குடியில் பிறந்தவன் தீட்டு என நினைச்சாரோ அவரை தோளில் சுமந்துட்டு கோயிலுக்குள்ள வாப்பான்னு சொன்னாராம். அப்படி திருமாலின் கட்டளைப்படி உள்ளே வந்த ஆழ்வார் திருமாலை பாடி இறைவனோடு இரண்டர கலந்து விட்டார். அப்படியே அதோட மோட்சம் கிடைக்கிது அவருக்கு அப்படிங்கிறத பார்த்துருப்போம். இவருக்கு பேர் அமலாநாதி பிராணன், சாரி பிரான் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. அமலாதி பிரான் என்றும் அழைக்கிறாங்க. யார? திருப்பாணாழ்வார். 11வது பார்க்குறது தொண்டரடி பொடியாழ்வார். அதாவது திருமாலுக்கு தினந்தோறும் மாலை அணிவிக்க ஆலயத்தில் தோட்டம் அமைச்சு மலர்களை வளர்த்து வந்தார். யார மாதிரி? பெரியாழ்வார் மாதிரியே. அங்கு தேவதேவி அப்படின்னு ஒரு பரத்தை பெண்ணுடன் காதல் வந்து சிறை செல்லும் நிலைக்கு ஆட்பட்டார். அவர் கோயிலில் போனால் சாமி கும்பிடக்கூடிய இடத்துல அந்த தோட்டத்தில் ஒரு பெண் ஒருத்தி போகிறார். அந்த பெண் மேலே ஆசைப்பட்டார். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா அந்த பெண் மேலே ஆசைப்பட்டு கடைசியில் அந்த பெண்ணோட காதலிக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த பெண்ணால் பல சிக்கல்கள் அனுபவித்து கடைசியில் சிறைச்சாலைக்கு போகக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்துட்டார். பின் தன் தவறுக்கு வருந்தி திருமாலிடம் மன்னிப்பு கேட்டார். கடவுளே, நான் உன்னுடைய கோவிலில் வந்து வேலை தான் பார்க்கணும்னு நினச்சேன், அந்த நேரத்தில் போய் ஒரு பெண்ணை நினச்சி திருமணம் பண்ணிக்கணும்னு நினச்சது தவறு தான் அப்படின்னு சொன்னார். தொண்டர்களுக்கெல்லாம் நான் அடியவன் என்ற பொருளின் தொண்டரடி பொடியாழ்வார் என அழைக்கப்படுகிறார். அடுத்து பார்க்குற திருமங்கை ஆழ்வார். இவர் சோழ நாட்டில் திருக்குறையலூர் அப்படிங்கிற ஊரில் பிறந்தார். இவர் தன் மனைவியின் விருப்பப்படி நாள்தோறும் 1008 அடியவருக்கு அமுது படைத்து வந்தார். 1008 பெருமாளுடைய பக்தர்கள் யாராவது வந்தாங்கன்னா அவங்களுக்கு டெய்லி சாப்பாடு 1008 பேருக்கு சாப்பாடு கொடுத்தாச்சு. 1008 பேருக்கு சாப்பாடு போடுறதுன்னா பெரிய விஷயம். அந்த 1008 பேருக்கு சாப்பாடு போட்டு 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 அவருடைய செல்வங்களை எல்லாம் இழந்தார். பிறகு பணக்காரரிடம் கொள்ளையடித்து அடியவருக்கு அமுது படைக்க ஆரம்பிச்சிட்டாரு. பணக்காரங்கிட்டப்பெல்லாம் திருட ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா 1008 பேருக்கும் சாப்பாடு போடணும்னா ஒரு நாளைக்கு 1008 பேருக்கு சாப்பாடுனா கொஞ்சமாக அரிசி, பருப்பு, காய்கறி எல்லாம் வேணும்ல. அதனால் பணக்காரங்கிட்ட போய் கொள்ளையடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு நாள் வழிப்பறியில் கொள்ளையின் போது திருமால் தன் தேவியுடன் காட்சி தந்து இவரை ஆட்கொண்டார். அந்த நேரத்தில் நம்மளுடைய பெருமாள் பூதேவி ஸ்ரீதேவியோட காட்சி கொடுத்து இவரை ஆட்கொண்டார் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இவர் திருத்தாண்டகம், திருவழுக்கூற்றிருக்கை, திருக்குறுத்தாண்டகம், பெரிய திருமொழி, சிறிய திருமொழி ஆகிய நூல்களையும் எழுதியிருக்கிறாரு. இதுதான் இந்த 15 ஆழ்வார்கள். 15 ஆழ்வார்களும் இந்த வைணவ சமயத்தை போற்றி வளர்த்துருக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.